ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரமா, ரவி, உங்க ரெண்டு பேருக்குமே சனி ஞாயிறு ஸ்கூல் லீவ் தானே? கேட்டார் அப்பா அஜய். ஆமாம்பா என்றனர் இருவரும். ஓகே ஓகே, இதோ நான் வரேன் என்று வெளியே சென்றார் அஜய். சிறிது நேரத்தில் வீட்டிற்கு வந்தார் அஜய். அனிதா, இங்கே வாமா என்றார் அஜய். இதோ வரேங்க என்றபடியே வந்தாள் அனிதா. 2 நாளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை அனு, நாம கன்னியாகுமரி டூர் போக போறோம் என்றார் அஜய். ஹையா ஜாலி ஜாலி என்று கத்தினர் ரமா ரவி இருவரும். என்னங்க இது திடீர்னு சொல்றீங்க? கேட்டாள் அனு. அது ஒன்றுமில்லை அனிதா, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் என்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது நேற்று தான் கிடைத்தது அனு. ரமா ரவியும் பொங்கல் ஹாலிடேஸில் நாம் எங்கேயுமே போகலைப்பா என்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதான் இந்த ஏற்பாடு அனு என்றார் அஜய். சூப்பருங்க என்றாள் அனு. நாம நேராக என் ஃப்ரெண்ட் பாபு வீட்டுக்கு போவோம், அங்கே டிஃபன் சாப்பிடுவோம். பாபு வீடு சிறியது அனு, அதனால் நமக்கு கன்னியாகுமரியில் கேரளா ஹவுஸில் ரூம் புக் செய்து இருக்கான் பாபு என்றார் அஜய். என்னங்க சொல்றீங்க நீங்க? பாபு நல்ல வசதியானவன், பெரிய பணக்காரன் என்று தானே சொன்னீங்க நீங்க. ஆனா இப்போ பாபு வீடு சிறியது என்று சொல்றீங்க? கேட்டாள் அனு. ஆமா அனு, பாபு இப்பவும் பெரிய பணக்காரன் தான். ஆனால் அவன் மனைவி பவித்ராவுக்கு பெரிய வீட்டில் இருந்தால் அடிக்கடி கெஸ்ட் வந்து தங்குவது பிடிக்கவில்லை. அதான் ஓரளவு ஒரு ஹால், பெட்ரூம், கிச்சன் என்று இருக்கிற மாதிரி பார்த்து குடி போய் இருக்காங்கன்னு என்றார் அஜய். இதிலே இவ்வளோ விஷயம் இருக்கா? அது சரிங்க, அப்போ அந்த பெரிய வீடு என்னாச்சுங்க? கேட்டாள் அனு. அவ்வப்போது அங்கேயும் போய் தங்குவாங்க. அங்கே எல்லா வேலைக்கும் ஆள் இருக்காங்கல்லான்னு இப்போ நம்மையும் அந்த பெரிய வீட்டுக்குத்தான் அழைத்திருக்கிறான் பாபு என்றார் அஜய். நாம் டிஃபன் சாப்பிட்டதும் நம்முடன் சேர்ந்து அவங்களும் வீட்டை பூட்டிவிட்டு வந்து விடுவார்கள் அனு என்றார் அஜய். சரி அனு, நீ சீக்கிரம் ரெடியாகுமா, கிளம்புற வேலையை பார்மா, கஷ்டப்படாமல் நீ காரிலேயே வந்துவிடு அஜய் என்று காருக்கும் பணம் அனுப்பி இருக்கான் பாபு என்றார் அஜய். ஓஹோ, அப்படியா, பரவாயில்லையே, உங்க ஃப்ரெண்ட் பாபு ரொம்ப நல்லவர் போல் இருக்கே என்றாள் அனு. ஆமாம் அனு, நாங்க இருவரும் ஸ்கூல் டேஸ்லே இருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்க அம்மா சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும் பாபுவுக்கு. என் லஞ்ச் தினமும் அவன்தான் சாப்பிடுவான். பிறகு அவனுக்காகவே எங்க அம்மா ஒரு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துருவாங்கன்னு என்றார் அஜய். இது வேறயா, நீங்க சொல்லவே இல்லையே இதுவரைக்கும் என்றாள் அனு. மா டைம் ஆச்சுங்கம்மா, சீக்கிரம் டூருக்கு ரெடி செய்யுங்கம்மா என்றனர் ரமா ரவி இருவரும். என்னடா ரவி, நீ ரொம்ப ஜாலியா இருக்கே போல இருக்கே கேட்டுக்கொண்டே வந்தான் ரவியின் ஃப்ரெண்ட் புவி. ஆமாண்டா புவி, நாங்க கன்னியாகுமரி டூர் போக போறோமே என்றான் ரவி. எப்போடா ரவி கேட்டான் புவி. நாளை காலையில் தான் போறோம்டா என்றான் ரவி. அப்ப நானும் வரட்டுமாடா கேட்டான் புவி. சரி இரு ஒரு நிமிஷம், நான் என் அப்பாவிடம் கேட்கிறேன் என்றான் ரவி. புவியின் அப்பா துபாயில் வேலை செய்கிறார். புவியின் அம்மா புவியின் சிறுவயதிலேயே தவறிட்டாங்க. புவி அவன் மாமா மனோ வீட்டில் தங்கி படிக்கிறான். புவியின் அப்பா மாதந்தோறும் புவியின் படிப்பு சாப்பாட்டு செலவுக்கு பணம் அனுப்புவார். அந்த பணத்தை மனோவின் மனைவி மாலா வாங்கி வைத்துக் கொள்வார். இந்த விடுமுறை நாட்களில் வீட்டு வேலையெல்லாம் செய்யவே நேரம் போதாது புவிக்கு. மாலா தன் மகன் ராஜாவை ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாள். சரி, இந்த சனி ஞாயிறு லீவுக்கு நாம் வெளியே போய்விட்டால் மாலாத்தையின் வேலையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்தான் புவி. டேய் புவி, சரி வாடா, எங்கேப்பா ஓகே சொல்லிட்டார் என்றான் ரவி. சந்தோஷமாக வீட்டுக்கு சென்று மனோமாமா மாலாத்தையும் சொல்லிவிட்டு வந்தான் புவி.
எல்லாரும் ரெடியா? வாங்க வாங்க, ஏதோ கார் வந்தாச்சு என்றார் அஜய். எல்லாரும் ரெடிதான்பா என்றான் ரவி. இன்று தேசிய சுற்றுலா தினம், அதான் உங்களை சுற்றுலா அழைத்து செல்ல திட்டமிட்டேன் என்றார் அஜய். சூப்பர் அங்கிள் என்றான் புவி. கார் கன்னியாகுமரி சென்றது. முதலில் அஜய் ஃப்ரெண்ட் பாபு வீட்டில் டிஃபன் சாப்பிட்டனர் அனைவரும். பவி, நீயும் வரியா? நாம் அவர்களுக்கு சுற்றி காண்பித்து வரலாம் என்றார் பாபு. சரிங்க, இதோ வரேன் என்றாள் பவி. முதலில் கன்னியாகுமரி அம்மனை தரிசித்தனர். அடுத்து விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, கேரளா ஹவுஸில் தங்கி மறுநாள் சன்ரைஸ் பார்த்தனர். காந்தி மண்டபம், லைட் ஹவுஸ் எல்லாம் பார்த்தனர். என்றும் போல் இயங்கும் நமக்கு சுற்றுலா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மனதில் ஒரு தெம்பு கிடைக்கின்றது என்றார் பாபு. ஆமாம் என்றார் அஜய். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி.